அங்க ஒரு ஒரு பிரச்சனையும் பண்ணி இது வார வார வாரம் எல்லா டாஸ்க்லயும் அருணால அது பிரேக் ஆகுது. அருணால ஒரு டாஸ்கே ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னா அது முக்கியமான காரணம் அருண் மட்டும்தான். ஏன்னா இப்போ அந்த இடத்துல அவர் தடுக்காம இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், ஜெஃப்ரிக்கும் ராணவுக்கும் ஒரு இஷ்யூ போயிருக்கும். அப்போ அந்த கல்லை எடுக்கிறத பத்தி அந்த மோட்டிவ்ல அப்படி போயிருக்கும். பட் இது வந்து ஸ்டபனா இல்லை, அவன் வந்து அடிக்கிறதுக்கு மாதிரி தான் வந்தான், இங்க பெரிய பிரச்சனை, அவன் அடிச்சானா நானும் அடிப்பேன் நானும் அடிப்பேன் அப்படின்னும் போது அந்த இடத்துல வந்து அது தேவையில்லாம கிரியேட் பண்ண மாதிரி இருந்துட்டு மஞ்சரி அதை எக்ஸாக்டா சொன்னாங்க. நீங்க ஏன் அவன் அடிக்க போனான்னு ஏன் சொல்றீங்க? அவன் கல்லை தானே எடுக்க போனான், நீங்க அவன் அடிச்சதை பாத்தீங்களா? அடிச்சதுக்கு அப்புறமா நீங்க போயிருந்தீங்கன்னா ஓகே, அவன் வரும்போதே அவன் அடிக்கிறதுக்கு வரான்னு புடிச்சிட்டா அப்ப எப்படி அவன் விளையாட முடியும் அப்படிங்கிறது என்னோட கொஸ்டினுமே அதுதான். அப்ப அருண் அந்த இடத்துல தேவையில்லாம ஒரு பிளே பண்ணி கேமை கெடுக்க பார்த்தாரு. ஒண்ணு
இல்ல, ranav என்னன்னா ரொம்ப ஸ்டபனா இருந்த மாதிரி தான் இருந்தது.
ஆமா, ரெண்டு பேரும் ரெண்டு கையில இப்படி புடிச்சிட்டு இருந்தாரு. அது ஸ்டபனா தான் இருந்தது.
ஆல்ரெடி.
ஏன்னா அவர் வந்து ஆல்ரெடி ரொம்ப பாடி ஹைட்டு, அதனால வந்து